வணக்கம். இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பில் பயங்கரமான வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. 7 மாதங்களில் மிக உயர்ந்த நிலைக்கு இந்தியாவின் வெளிநாட்டு நாணய கையிருப்பு உயர்ந்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் போருக்கு பிறகுதான் இந்த வளர்ச்சி ஏற்பட்டுள்ளதென்பது குறிப்பிடத்தக்க விஷயமாகும். இந்தியாவின் வெளிநாட்டு நாணய கையிருப்பு வரலாற்றை பார்த்தால் 2024 தான் மிக உயர்ந்த நிலையில் இருந்தது. தோராயமாக 704 பில்லியனை எட்டியது அப்போது. பின்னர் இயல்பாகவே உலக அளவில் ஏற்பட்ட வீழ்ச்சியின் ஒரு பகுதியாக இந்தியாவின் வெளிநாட்டு நாணய கையிருப்பிலும் சில குறைபாடுகள் ஏற்பட்டன. அதன் பிறகு இப்போது போருக்கு பிறகு அதிக வளர்ச்சி நிலையை எட்டியுள்ளது இந்தியாவின் அந்நிய செலாவணி கையிருப்பு. தோராயமாக 4.5 பில்லியன் அமெரிக்க டாலர் அதிகரிப்பு இந்தியா பாகிஸ்தான் போருக்கு பிறகு ஏற்பட்டுள்ளது. இப்போது நமது அந்நிய செலாவணி கையிருப்பு 690.6 பில்லியன் அமெரிக்க டாலர் என்று கூறப்படுகிறது. இந்தியா அந்நிய செலாவணி கையிருப்பு விஷயத்தில் உலகில் 4வது இடத்தில் உள்ளது. முதலிடத்தில் சீனா உள்ளது, இரண்டாவது ஜப்பான், மூன்றாவது சுவிட்சர்லாந்து, நான்காம் இடத்தில் இந்தியா உள்ளது. இந்தியா அடுத்த சில வருடங்களில், அதாவது 2030க்குள் சுவிட்சர்லாந்தை பின்னுக்கு தள்ளி மூன்றாம் இடத்திற்கு முன்னேறும். ஒருவேளை இந்த 690 பில்லியனில் இருந்து 1 ட்ரில்லியன் என்ற மாய எண்ணையும் நாம் எட்டிவிடுவோம். அத்தகைய ஒரு வளர்ச்சியை இந்தியா காண முடியும். அதே நேரம் இந்தியாவுடனான போருக்கு பிறகு பாகிஸ்தான் பொருளாதார ரீதியாக மேலும் சரிந்துவிட்ட ஒரு காட்சியை நாம் காண்கிறோம். தற்போது பாகிஸ்தானின் வெளிநாட்டு நாணய கையிருப்பு வெறும் 15 பில்லியன் மட்டுமாக உள்ளது. அது மீண்டும் வீழ்ச்சியடைந்துள்ளது என்று இப்போது செய்திகள் வந்துள்ளன. உலகில் மொத்த சந்தை மூலதனமாக்கல் அதிகமுள்ள நாடுகளின் பட்டியலை எடுத்துக்கொண்டால் முதலிடத்தில் அமெரிக்கா உள்ளது, இரண்டாம் இடத்தில் சீனா, மூன்றாவது ஜப்பான், நான்காவதாக நமது இந்தியா உள்ளது. 5.06 ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் இந்தியாவின் மொத்த சந்தை மூலதனமாக்கலாக உள்ளது. ஹாங்காங்கை சமீபத்தில் பின்னுக்கு தள்ளி நான்காம் இடத்திற்கு வந்துள்ளோம் நாம். இந்த பட்டியலில் பாகிஸ்தான் மிகவும் பின்தங்கி இருப்பதை காண முடியும். பாகிஸ்தானின் மொத்த சந்தை மூலதனமாக்கல் வெறும் 32 பில்லியன் மட்டுமேயாகும். இந்தியாவின் 5 ட்ரில்லியனுக்கும் பாகிஸ்தானின் வெறும் 32 பில்லியனுக்கும் இடையே உள்ள இடைவெளி மிகவும் பெரியதாகும். இப்போது IMF பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் பணம் கொடுத்திருக்கிறதல்லவா, அதோடு சேர்த்து 10-11 பரிந்துரைகளையும் கொடுத்திருக்கிறது IMF. அதை பின்பற்றாவிட்டால் பாகிஸ்தானின் விஷயம் படுபாதாளத்தில் வீழும். பின்னர் ஒருபோதும் IMF இடமிருந்து கூட ஒரு உதவி பாகிஸ்தானுக்கு கிடைக்காது. சீனா ஏற்கனவே பாகிஸ்தானுக்கு கொடுக்கும் உதவிகளை குறைத்து விட்டது. அதை வெளிப்படையாக சொல்லவில்லை என்பது மட்டும்தான். ஆனால் முன்பு கொடுத்ததை போல் இப்போது கடன் கொடுப்பதில்லை சீனா. ஏனென்றால் சீனா இந்த கடனை கொடுத்து கொடுத்து ஒருபுறம் தேய்ந்து கொண்டிருக்கிறது. சீனா தமது அரசியல் லாபங்களுக்காகவும் செல்வாக்கை உருவாக்குவதற்காகவும் வெறுமனேதான் பல நாடுகளுக்கு கடன் கொடுத்தது. இப்போது பல நிறுவனங்களும் வங்கிகளும் பெரிய பின்னடைவை அதன் காரணமாக சந்தித்து வருகின்றன. அதனால் வீணாக பணத்தை வீணடிக்க இப்போது சீனாவுக்கு பெரிய அளவில் ஆர்வமில்லை. பாகிஸ்தான் தங்களுக்கு ஒரு தொல்லையாக மாறும் என்று சீனாவும் புரிந்து கொண்டுள்ளது.
பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இடையே உள்ள நட்பு மிகவும் சுவாரஸ்யமானதாகும். இரண்டு நபர்களாக எடுத்துக்கொண்டால் அதில் ஒருவர் பயங்கரமாக உழைத்து நன்றாக சிரமப்பட்டு வேலை செய்து பணம் சம்பாதிக்கிறார். ஆனால் இரண்டாவது நபர் ஒரு முழு குடிகாரன், வேலைகள் எதற்கும் செல்லாமல் ஊராரிடம் கடன் வாங்கி நடப்பவன் அவன். அந்த குடிகாரன் நண்பனிடம் கடன் கேட்பான். அப்போது நண்பர் முதலில் கேட்கும் போதெல்லாம் கொடுப்பார், கொடுத்து கொண்டே இருப்பார். நண்பர் சிரமப்பட்டு சம்பாதிக்கும் பணமெல்லாம் இந்த குடிகார நண்பனுக்கு கொடுத்து கொடுத்து அலுத்து விட்டது அவருக்கு. அவ்வாறு அந்த நண்பர் ஒரு தொல்லையாக மாறும் நிலை உள்ளதல்லவா? அப்போது அவர் நைசாக குடிகார நண்பனை தவிர்க்க ஆரம்பிப்பார் அல்லவா? கடன் கேட்பாரோ என்று நினைத்து அழைத்தால் போனை கூட எடுக்க மாட்டார் அல்லவா? நாங்கள் சகோதரர்கள் என்று சொல்லும் போதும் பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இடையே அத்தகைய ஒரு நிலைதான் ஏற்பட்டுள்ளது இப்போது. அதனால் பாகிஸ்தானுக்கு உதவி செய்ய எவரும் இல்லை. பணம் கொடுத்தால் ஆயுதங்கள் கொடுக்கலாம் என்ற நிலையில் சீனா நிற்கிறது. இந்தியாவிற்கு எதிராக பயன்படுத்துவதற்கு எண்ணும்போது தாராளமாக தருகிறோம், ஆனால் கடன் தரமாட்டோம் இல்லை என்ற நிலைப்பாட்டுக்கு வந்துவிட்டது சீனா. அப்படி வந்தபோது பாகிஸ்தான் அரசாங்கமும் இராணுவமும் ட்ரம்பின் காலில் விழுந்து ட்ரம்பை தூக்கி வைத்து ட்ரம்ப் தான் தெய்வம், ட்ரம்ப் தான் எங்கள் முதலாளி என்று சொல்லி அள்ளி வீசியிருப்பார்கள் வசனங்களை. அதனால் IMF நிதியை பாகிஸ்தானுக்கு வழங்கிவிட்டது. ஆனால் ட்ரம்பிற்கு நன்றாக தெரியும், பக்கிகளுக்கு பணம் கொடுத்தால் அதை பயங்கரவாதத்திற்காக பயன்படுத்துவார்கள் என்று. அதனால்தான் IMF மூலம் சில எச்சரிக்கைகளையும் பாகிஸ்தானுக்கு கொடுத்துள்ளனர். IMF சொல்வதன் அடிப்படையில் 11 நிபந்தனைகள் பாகிஸ்தானுக்கு விதிக்கப்பட்டுள்ளது. 17.6 டிரில்லியன் ரூபாய் நிதி கொடுத்திருக்கிறார்கள் பக்கிகளுக்கு. எனவே IMF வழிகாட்டுதல்களும் இலக்குகளுக்கும் ஏற்ப ஒரு புதிய பெடரல் பட்ஜெட்டை 2025-26 நிதியாண்டு கட்டாயம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்று IMF வழிகாட்டுதலில் சொல்லியுள்ளது. கண்டிப்பாக 1.07 டிரில்லியன் ரூபாயை வளர்ச்சிக்காக செலவழிக்க வேண்டும். அப்படி பல வழிகாட்டுதல்களை முன்வைத்திருக்கிறார்கள் IMF. அதோடு இந்தியா போன்ற ஒரு நாட்டுடன் போருக்கு செல்ல வேண்டாம் என்ற ஒரு வழிகாட்டுதலையும் கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் போருக்கு சென்றால் பாகிஸ்தானின் பொருளாதாரம் மீண்டும் சரியும், கடன் கொடுத்த பணம் திருப்பி கொடுக்க முடியாது. ஏற்கனவே மேலும் கடன்கள் வாங்குவதிலும் சில கட்டுப்பாடுகள் விதித்துள்ளதாகவும் தகவல்கள் உள்ளது. அதோடு வட்டிகளை சரியான நேரத்தில் செலுத்த வேண்டும் என்ற வழிகாட்டுதலையும் கொடுத்துள்ளார்கள். இப்படி இந்த நிதியாண்டில் பாகிஸ்தான் அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய சவாலை எதிர்கொண்டுள்ளது. அவ்வாறு நிபந்தனைகளுக்கு உட்பட்டுத்தான் IMF இப்போது உதவி செய்துள்ளது. இவைதான் பாகிஸ்தானின் தற்போதைய நிலையாகும். எனவே இந்தியா பாகிஸ்தான் மோதலால் இந்தியாவிற்கு நன்மைதான் உள்ளது. பாகிஸ்தானுக்கு IMF நிதி மோதலுக்கு முன்பே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்தது. அது கிடைத்தாலும் கூடுதல் கடுமையான நிபந்தனைகளை IMF முன்வைத்துள்ளது. அதோடு இந்தியா பாகிஸ்தான் போரில் பாகிஸ்தான் பொருளாதாரம் கணிசமாக பாதிக்கப்பட்டுள்ளது. ஜெய்ஹிந்த்.